ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தேர்ஸ்டே. நானும் என் கசின் சிஸ்டரும் பக்கத்தில் இருக்கிற சாய்பாபா கோவிலுக்கு தான் போயிருந்தோம். இந்த கோவில் ரொம்ப பெருசாக இருந்தது. எல்லா சாமியுமே அங்கே இருந்தாங்க. நம்ம ஏதாவது ஒரு கோவிலுக்கு போகணும்னு நினச்சிட்டு போக முடியலன்னா கூட இந்த கோவிலுக்கு போனால் அந்த சாமியெல்லாம் பார்த்துட்டு வந்துடலாம். அந்த வேறு எங்கேயாவது போய் சும்மா இருந்திருக்காரா? அந்த கோவிலில் கொஞ்ச நேரம் கூட உட்கார விடலை. சரி, இவனை வச்சுட்டு உட்காந்துருந்தா எல்லாரோட கான்சன்ட்ரேஷனும் நம்ம மேலே வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டேன். வெளியில் நிறைய ஸ்டாச்சு இருந்தது. எனக்கு வந்து சிவன் வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த கோவிலை நான் எல்லா இடத்துலையுமே சிவன் தேடினேன். ஆனால் இவங்க தான் சிவன் அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா அவங்க வேறு மாதிரி, இது இவங்க வந்து சிவன் தான் வேறு மாதிரி உருவத்தில் வச்சுருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் பார்க்குற பெரிய ஸ்டாச்சு சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நம்ம தேடி வந்த ஒரு விஷயம் நமக்கு யோசனையை விட அது அதிகம் அழகாக தெரியும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. மனசுக்குள்ளே வேண்டாத வேண்டுதலே இல்லை. எல்லா வேண்டுதலும் எல்லா வேண்டுதலும் அப்ளிகேஷன் போட்டு வந்திருக்கோம். இதில் முக்கியமான வேண்டுதல் என்னென்னா, நான் வாரம் வாரம் அந்த கோயிலுக்கு வரேன்னு சொல்லி வேண்டிகிட்டு வந்திருக்கேன். பார்க்கலாம். மகிழன் எனக்கு முன்னாடி போயிட்டு இந்த சாமிக்கிட்ட ஏதோ பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தான். அவனை மாதிரி ஈக்குவல் ஹைட்டில் இருக்கிறனால இவன் போய் ஏதோ கான்வெகேஷன் பண்ணிகிட்டு இருக்கானா இவன் என்னமோ தெரியல, ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தான். நாங்கள் போன டைம்லேருந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்புறம் தான் வந்து அந்த வியாழக்கிழமை பூஜை வந்து அங்கே நடத்துவாங்க. கிடைக்கிற டைமில் உள்ளே ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு எல்லா இடத்துக்கும் போனோம். இங்கே வந்து இடைக்கிடைக்கு தங்கம் வைப்பாங்க, இடைக்கிடைக்கு ஏதாவது வைப்பாங்க இல்லையா, உடம்பு சரியில்லாமலாம் இருந்தால் அந்த மாதிரி இதெல்லாமே இங்கே வச்சுருந்தாங்க. சாய்பாபாவோட பாதம் மாதிரி அங்கே ஒரு இது வச்சுருந்தாங்க. அதில் போய் சாமி கும்பிட்டு காணிக்கையெல்லாம் போட்டுட்டு வரும்போது பிரசாதம் கொடுத்தாங்க. பார்த்திங்கன்னா மழையும் வந்துருச்சு. கிளைமேட்டோட இதையும் ரசிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். Thank you.